Great ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கிளஸ்டர் பார்க்க போகிறோம். இந்த கிளஸ்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய five yrs plan, ஐந்தாண்டு திட்டங்கள் ஒரு சார்ட் டைப்பில் நம்ம வந்து ஞாபகம் வைக்கிறதுக்காக பார்க்க போகிறோம். சரிங்களா? இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC, டெட்டு, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, சரிங்களா, சிபிஎஸ்சி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டேட் போர்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் இது ரொம்ப பயன்படுங்க. சரிங்களா? ஸோ கவனமாக அது கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும், ஈஸியாக ஞாபகத்துலேயும் நீங்கள் வச்சுக்க முடியுங்க. ஸோ இந்திய ஐந்தாண்டு திட்டங்களை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த திட்டம் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ரஷ்யாட்டிலேருந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த திட்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோங்க. அப்போதைக்கு இருந்த அந்த ரஷ்ய யூஎஸ்எஸ்ஆர் பிரசிடென்ட் யார் அப்படின்னா ஸ்டாலின் தான் இருந்தார். ஸோ அவர்கிட்டருந்து இந்த ஐந்தாண்டு திட்டங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இந்த திட்டங்கள், சரிங்களா, பிளானிங் அப்படிங்கிறத முதல் முதல்ல நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா sir M Visvesvaraya. Sir M Visvesvaraya ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிளான்டு எக்கனாமி ஆஃப் இந்தியா, சரிங்களா, பிளான்டு எக்கனாமி ஆஃப் இந்தியா, இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதினாருங்க. அதன் மூலமாக தான் இவர் வந்து இந்தியாவுக்கு இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறதுக்காக அடித்தளம் நாட்டியவர் இவர். சரிங்களா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய திட்டக்குழு அப்படின்னு ஆரம்பிச்சாருங்க. பட் என்னன்னா, இரண்டாம் உலகப் போர் வந்தனால அது அப்படியே பாதியிலே நின்றுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த பாம்பே சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஊர்ல, அந்த ஒரு சிட்டியில அங்க இருக்க தொழில் அதிபர்கள்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பதினைந்து வருட, சரிங்களா, பதினைந்து வருட ஆண்டுக்கான தொழில் முதலீட்டு திட்டத்தை உருவாக்குனாங்க. இதுவும் ஒரு முக்கியமான திட்டம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல எஸ் என் அகரவால் அவர் என்ன பண்ணார்னா காந்தியன் பிளான், சரிங்களா, காந்தியன் திட்டத்தை இந்தியாவுக்கு வழங்கினாருங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம வந்து திட்டமிடுதல் நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க.
பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் எம் என் ராய் மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லி வடிவமைச்சார். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை உற்பத்தி, அதுக்கப்புறம் வந்து இயந்திரமாக்குதல், நுகர்வு பொருட்களை வந்து அரசே விநியோகம் செய்தல், இது மாதிரி ஒரு பிளான்லாம் வந்து எம் என் ராய் உருவாக்குனாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜெயபிரகாஷ் நாராயணன் சர்வோதய திட்டம் அப்படின்னு சொல்லி முன்மொழிந்தார். இது காந்தி, வினோபா பாவே எல்லாருடைய கருத்தையும் சேர்த்து இந்த திட்டம் விவசாயிகளுக்காக உருவான ஒரு முக்கியமான ஐந்தாண்டு திட்டம். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து யோசனை பண்ணாங்க. இப்போ பார்க்க போறது திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷனுங்கிறது எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. மார்ச் பதினஞ்சுன்னு சொல்லலாம். இன்னும் டேட்டு கரெக்டாக சொல்லணும்னா மார்ச் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ தான் இந்த பிளானிங் கமிஷன் வாஸ் கிரியேட்டட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த பிளானிங் கமிஷன் எப்படி பாருங்க, எந்த ஒரு கேபினட், அதாவது the setup by the government by a cabinet resolution without resorting to legislation, சட்டத்தை நாடாமலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மார்ச் பதினஞ்சுல இது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலேருந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஐந்தாண்டு திட்டம் உருவானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்துல என்ன பண்புகள், என்ன கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல், நோ அது non statutory body, advisory body, autonomous body, technical body, secrecy convention அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், எக்ஸாமில் கேட்பாங்க. இந்த திட்ட கமிஷன் எந்த பாடி, அட்வைசரி பாடியா, ஆட்டோனமஸ் பாடியா, டெக்னிக்கல் பாடியான்னு கேட்பாங்க. எல்லாமே கலந்தது தான் இந்த திட்ட கமிஷன். சரிங்களா? கூடுதல் அரசியல் அமைப்பு, சட்டப்பூர்வமற்ற அமைப்பு, ஆலோசனை குழு, தன்னாட்சி அமைப்பு, தொழில்நுட்ப அமைப்பு, ரகசிய மாநாடு. இந்த திட்ட கமிஷன் எப்படி அமைஞ்சிருக்குது, எப்படி செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பிளானிங் கவுன்சில், அதுக்கப்புறம் நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் என்டிசின்னு சொல்லுவாங்க, தேசிய வளர்ச்சி கவுன்சில். அதன் மூலமாக தான் இது வந்து அப்படியே வளர்ச்சி பெற்று போயிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த five yrs plan இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே ஒரு சார்ட் டைப்பில் பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள். திட்டம் லெஃப்ட் சைடில் பாருங்கள், திட்டம், அதுக்கப்புறம் வருடங்கள், அதுக்கப்புறம் இதோடைய இலக்கு என்ன, அந்த இலக்கை எப்படி எட்டியிருக்காங்க, இது யாருடைய மாதிரி மாடல், இந்த மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பாருங்கள், ஃபஸ்ட்டு அது முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறில் நடைமுறைக்கு வந்தது. இது யாருடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹாரட் டாமர் ஹாரட் டாமர் அவருடைய மாதிரிங்க. இவர் வந்து இந்த காந்தியன் மாடல்லாம் அப்படியே கேப்சர் பண்ணி உருவானது தான். இது முக்கியத்துவம் எதை கொடுக்குது அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் வேளாண்மை முன்னேற்றத்திற்கும், சரிங்களா, விலை வந்து நிலைத்தன்மையாக கொண்டு வர்றதுக்கும் மின்சாரம் மற்றும் போக்குவரத்துக்கு தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுது டூ பாயிண்ட் நைன், பட் வந்து அதிகமாக த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் அந்த டார்கெட்டை இவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஸோ இலக்கை அதிகமாக அடைஞ்சனால ரொம்ப சந்தோஷத்தில் இருந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்த ஒரு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா மெகலோனோபிஸ் மெகலோனோபிஸ் அவருடைய மாடலுங்க, பிசி மெகலோனோபிஸ். இவர் கல்கத்தா திட்டம் கூட இதை சொல்லலாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை கல்கத்தா திட்டம்னே சொல்லலாம். ஏன்னா கல்கத்தால இந்த கனரக தொழிற்சாலை வந்து வளர்வதற்கு அதிகமாக டிராக்டர் மற்றும் உபகரணங்கள் உருவாகுவதற்காக இந்த திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரைக்கும் வச்சாங்க. ஒரு டார்கெட் என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், ஆனால் அச்சீவ் பண்ணது நியரஸ்டாக ஃபோர் பாயிண்ட் ஒன்று வரைக்கும் அச்சீவ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? மூன்றாவது திட்டம், சரிங்களா, மூன்றாவது திட்டம். இந்த மூன்றாவது திட்டம் அப்படின்னு சொல்ல போனால் வச்சுக்கலாம், எதை நோக்கி போகுது அப்படின்னா காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பேசிக்கலி காட்கில் திட்டம், காட்கில் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா economic டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கும் self propelled position or take off இந்த வேலை செய்யதான், சுயசார்பு அடையணும் இந்தியா அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தை உருவாக்குனாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. பட் டூ பாயிண்ட் எயிட்டு தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடிஞ்சு. என்ன ரீசன் ஏன் எவ்வளோ குறைஞ்சது அப்படின்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அப்போ வார் நடந்ததுங்க. அந்த வார் நடந்தனால இங்கே சரியாக இவங்க வந்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணலை. அதனால ஒரு இழப்பு ஏற்பட்டனால என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடுமுறை காலம், திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு ஒன்று அடுத்தது ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஒரு ஹாலிடே விட்டுடலாம். இப்போ இருந்தது ஹாலிடே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரைக்கும். இப்போ இந்தியாவும் பாகிஸ்தான் வார், சரிங்களா, அதே மாதிரி இந்த மூன்றாவது பிளான் இருக்கு இல்லையா, ஐந்தாண்டு திட்டம், அது ஃபெயிலியர். இதனால் என்ன பண்ணாங்க, ஒரு ஹாலிடே மாதிரி விட்டாங்க. பட் நம்ம இந்தியா சும்மா இல்லை, பசுமை புரட்சி உருவானுச்சுங்க. பசுமை புரட்சி உருவானுச்சு. ஆனுவல் பிளான்ஸை இன்னும் நிறையா வந்து திட்டமிட்டாங்க. வேளாண் சார் துறைகளை வளர்ச்சி பண்ணாங்க. தொழில்துறைகளை அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அடுத்த ஒரு பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காவது five year plan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இந்த பிளான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இது யாருடைய மாதிரி அப்படின்னா அசோக் ருத்ரா மன்னி, அசோக் ருத்ரா மன்னி அப்படிங்கிற ஒரு மூலமாக இது வந்து ஐந்தாண்டு திட்டம் வந்தது. ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கங்கள் என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலை அடைகிறது தான் இது ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தது. சரிங்களா? இவங்க வந்து அஞ்சு புள்ளி ஏழு அப்படின்னு இலக்கு வச்சிருந்தாங்க. ஆனால் அடைஞ்சது மூணு புள்ளி மூணு தான் அடைந்தது. ஐந்தாவது திட்டம் டிடி தார் மாடல். டிடி தார் மாடல் அப்படின்னா ஐந்தாவது திட்டம் தான். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரங்க தொழிலுக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுத்தாருங்க. அதான் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பண்ணாரு. அதே சமயத்தில் பாவர்ட்டி, அதாவது வறுமையும் அதிகமாக ஒழிக்கிறதுக்காக நிறைய திட்டங்கள்லாம் திட்டினாருங்க. இவர் நாலு புள்ளி நாலு சதவீதம் தான் இலக்கு வச்சாரு. யார்? டிடி தாரு. நாலு புள்ளி எட்டு சதவீதத்தை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் நம்ம அடைஞ்சிட்டோம். எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. சரிங்களா? ஸோ இதனால் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு ஆண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் வேற திட்டங்கள்லாம் உருவாயிருக்குது அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கணும். என்னென்ன திட்டங்கள்? இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆர்ஆர்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, உள்ளடக்கிய கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு உருவானுச்சு இந்த நடுவில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோலிங் பிளான், சுழல் திட்டம் அப்படின்னு உருவானுச்சுங்க. ஸோ சுழல் திட்டம் அப்படின்னா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தி ஒம்போதுல இந்த கின்னார் மிர்டல், சார் கின்னார் மிர்டல் அப்படிங்கிறவர் இதை பரிந்துரை செஞ்சாருங்க. எதுக்கு பரிந்துரை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டத்தை வந்து நீக்கிய பிறகு உருவானதுதான் இந்த ரோல் ரோலிங் பிளான் அப்படிங்கிறது. ஆறாவது திட்டம், ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய மாடல் பார்த்தீங்கன்னா லக்கடுவாலா, லக்கடுவாலா அப்படின்னு சொல்லி ஒரு மாடல். சரிங்களா? இது வந்து இங்கே எழுதப்படலை, ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, லக்கடுவாலா மாடல். இந்த லக்கடுவாலா மாடல் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. பட் என்ன பண்ணார் அவர், அஞ்சு புள்ளி ஏழு சதவீதத்தை அச்சீவ் பண்ணிட்டாங்க இந்தியா. என்ன செஞ்சாங்க அவங்க? பாவர்ட்டி எராடிகேஷன், வறுமை ஒழிப்பை முக்கியமானதை எடுத்துட்டாங்க. நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி கரீபி ஹட்டாவோ அப்படிங்கிற மோட்டோவை இந்தியா முழுக்குமே கொண்டு வந்தவர் இந்த லக்கட்வாலா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒன்று ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? இது ராஜீவ் காந்தி மாடல், பிரணாப் முகர்ஜி மாடல் அப்படின்னு சொல்லலாம். அவங்க எதில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதில் self sufficient economy and opportunities for productive employment. So வேலைவாய்ப்பு, தனியார் துறையில் அதிகமாக உற்பத்தி செய்கிறது, இந்த வேலையை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த ஐந்தாண்டு திட்டம். இவங்களுடைய இலக்கு ஐந்தாக இருந்தது, ஆனால் எட்டியது ஆறு அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, இந்த திட்டம் அப்படியே வளர்ச்சி அடைய அடைய அடுத்த ஒரு என்ன பண்ணாங்க, ஒரு எட்டாவது திட்டத்தை அடையிறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஸோ எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் எதை நோக்கி முக்கியமாக இருந்தது அப்படின்னா வேலை வாய்ப்பு, கல்வி, சமூக நலம், இதுதான் முக்கியமாக இருந்தது. Human resource development, L P G. So L P G அப்படிங்கிறது லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாராளமயமாதல், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குளோபலைசேஷன் அப்படிங்கிறது வந்து உலகமயமாதல், ப்ரைவேட்டைசேஷன் ப்ரைவேட்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து தனியார் மயமாதல். இதை வந்து முக்கியமாக வச்சுக்கிட்டு எட்டாவது பிளான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இந்த தொண்ணூறு, தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் புரட்சி இந்தியாவில் அதிகமாக நடந்திருக்குது. அதனால் நிறையா வந்து நம்ம ஜிடிபி க்ரோத் ஆகிருக்குது. ஸோ அந்த இலக்கு ஃபிட் ப ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸு, ஆனால் சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டை நம்ம வந்து சிறப்பாக அச்சீவ் பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த ஒரு பிளான் மூலமாக ஒன்பதாவது பிளான் நம்ம போகலாம். ஸோ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது ஏழு, ஆனால் அச்சீவ் பண்ணது மிகவும் குறைவு, அஞ்சு புள்ளி ஆறு தான். சரிங்களா? எதை எதை நோக்கத்தோடு இதை ஆரம்பித்தாங்க அப்படின்னா growth with justice and equity. So வளர்ச்சி, சமூக நீதி, சமத்துவத்தை பயன்படுத்தி இந்த பிளானை வந்து முன்னெடுத்துனாங்க. அடுத்த ஒரு plan K C Pant model. K C Pant model அப்படின்னா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. இலக்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணது எட்டு, சரிங்களா? எட்டு சதவீதத்தை ஃபிக்ஸ் பண்ணாரு, ஆனால் எட்டியது ஏழு புள்ளி ரெண்டு மட்டும்தான். சரிங்களா? இதில் என்னென்ன செஞ்சாங்க அவங்க பார்த்தீங்கன்னா, எதை நோக்கம் பண்ணாங்கன்னா டபுள் பர் கேபிட்டா இன்கம். சரிங்களா? உள்நாட்டு உற்பத்தியை இரட்டி பார்க்கறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த தலை வருமானம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தலை வருமானத்தை இரண்டு மடங்காக ஆக்குறது. இந்த வேலைகளை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. சரிங்களா?
இந்த பிளான்ல நடுவில் நிறையா பிளான்கள் வந்து உள்ளே இருக்குதுங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்களா? வந்தே மாதரம் திட்டம், ஜன்னி சுரக்ஷா யோஜனா, பரத் நிர்மான் யோஜனா. ஸோ இந்த மூன்று திட்டங்களும் உருவாக்குது. வந்தே மாதர ஸ்கீம், ஜனனி சுரக்ஷா யோஜனா, பாரத் நிர்மான் யோஜனா. இந்த திட்டமும் இதற்குள்ள இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரங்கராஜன் மாடல். ரங்கராஜன் என்ன பண்ண தெரியுங்களா? எல்லா துறையிலும் அதிக வளர்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாருங்க, எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு. ஸோ அச்சீவ் பண்ணது செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. Faster and more inclusive growth அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் வச்சுக்கிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணாருங்க. I think கடைசி இரண்டு, அதாவது இறுதி ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? இது எம் எஸ் சுவாமிநாதனுடைய மாடல். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேகமான உள்ளார்ந்த வளர்ச்சியை நோக்கத்தை முக்கியமாக வச்சுக்கிட்டு எம் எஸ் சுவாமிநாதன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு எட்டு சதவீதம் அப்படிங்கிற ஒரு இலக்கை அவர் வந்து எட்டுறதுக்காக வச்சார். ஆனால் வந்து இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறத என்ன பண்ணாங்க, பிறகு வந்தது வந்தவங்க, அதாவது ஆட்சிக்கு வந்தவங்க இதை கைவிட்டாங்க. கைவிட்டு வேற ஒரு திட்டத்துக்கு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. அதுதான் வந்து nithi ayog. சரி, nithi ayog. ஸோ nithi ayog என்னது? National Institution for Transforming India. So இது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம யூனியன் கேபினெட்டுடைய தீர்மானத்திற்கு அப்புறம் இது உருவாக்கப்பட்டது. ஸோ இப்போது இந்த திட்ட கமிஷன் அனைத்தையும் இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த பிளானிங் கமிஷன் பதிலாக நித்தி ஆயோக்கை பார்த்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த ஒரு இதே மாதிரி ஒரு கிளஸ்டரில் நம்ம மீட் பண்ணுவோம்.